வரம் கொடுப்பா. ஏ சொக்கன் தேவி வடக்குத்தியா, என் தாயான வடக்குத்தியா, தாயே உன்னுடைய பேரை சொன்னா இந்த சாம்பர் வடகர ஊருக்குள்ள தாயே ஒல்லம் பறக்காது, தாயே ஊர்க்குரு விளாண்டாது, தாயே சிட்டு பறக்காது, அம்மா நீ சிறு குரு விளாண்டாது. தாயே
ஆமா, பாத்தீங்களா வருஷம்
ஏ தாயான வடக்குத்தியா, அவ அப்பு நல்ல சடையழகி, தாயே ஆயிரம் கண்ணுடையா, தாயே எரிந்த முகமா சவந்த கண்ணா, அவளுக்கு ஏழு போக தலையழகா, எனக்கு நல்ல விழுந்த சட, அம்மாளுக்கு வடகடலும் நீராட, தாயே தெற்கே நல்ல விழுந்த அம்மாளுக்கு ஒரு பாகம் தலைமுடியா, என் தாயான வடக்குத்தியா மஞ்சன பெட்டி போல தாயே மங்கையவள் நாடிகளா, தாயே குச்சி கட்டி கோத்ததை போல் அம்மாளுக்கு பின்பரிச பல்லழகா, என் தாயான வடக்குத்தியா இங்க முன்பரிச பல்லழகா, தாயே தாமரை இதழு போல என் தாயவழி கண்ணங்களா, தாயே உரியாத தேங்காய் போல இந்த உத்தமியா காதழகா, தாயே எரிந்த மகமான் செவந்த கண்ணா, அவ எம்பெருமான் தங்கையவ, தாய ஆடி வார பாடி வார இவ ஹரிராமன் தங்கையம்மா தங்கையம்மா நாட்டையாள பிறந்தவளா அம்மா நாராயணன் தங்கையவ, தாயே கும்பத்து அழகியம்மா, தாயே கோபாலன் தங்கையவ, என் தாயான வடக்குத்தியா அம்மா வடமுகமா இருந்ததாலே தாய வடக்குத்தியா உன் பேரு அந்த சந்தனமாஞ்சோலையிலே தாய் மாறி மாறி பிறந்ததாலே தாயை எடுத்து ஒண்ணும் தாய் அல்லவோ.
வழி வந்தனங்க ஏ
ஏ அபிராமன் தங்கையவ தாயே சேல நல்ல இடையழகி அம்மானி ஸ்ரீராம தங்கையவ ஏன் தாயான வடக்குத்தியா தாயே தாயே கமுகம்பூலை சாய்ந்தத போல் தாயே கட்டழகி கழுத்தழகா தாயே அவர் மணி உலகை ஆள வந்த
ஏ சேல நல்ல இளையழகி ஏ ஸ்ரீராம தங்கையவா ஏ தாயான வடக்குத்தியா ஏ கருகமோ சாய்ந்தத போ ஏ கழுத்தழகா வாணி தங்கையம்மா ஏ உலகை ஆள வந்த ஏ பெருமா தங்கையம்மா வாக்கு சொன்னா தப்பாது நீ வரம் கொடுத்தா பொய்யாது
பெருமன் தங்கை அம்மா தாயே நீ வாக்கு சொன்னா தப்பாது அம்மா நீ வரம் கொடுத்தா பொய்க்காது தாயே நீ நம்பி வந்த மக்களுக்கு அம்மா நீ நல்வாக்கு சொல்லுவாளா.
வந்த மக்களுக்கு நீ நல்வாக்கு சொல்லுவானா ஏ தேடி வந்த மக்களுக்கு ஏ திருவாக்கு சொல்லுவானா ஏ மாறி என்றால் மழை பொழியும் ஏ தேவி என்றால் தேன் பொழியும் ஏ தாயான வடக்குத்தியா ஏ
தாயே நீ தேடி வந்த மக்களுக்கு அம்மா நீ திருவாக்கு சொல்லுவாளா. தாயே மாறி என்றால் மழை பொழியும், தாயே தேவி என்றால் தேன் சொரியும். என் தாயான வடக்குத்தியா அம்மா நீ அள்ளி வரம் கொடுப்பா. தாய அரண் அள்ளி வரம் கொடுப்பா. ஏ சொக்கன் தேவி வடக்குத்தியா என் தாயான வடக்குத்தியா தாயே உன்னுடைய பேரை சொன்ன இந்த சாம்பர் வடகர ஊருக்குள்ள தாயே ஒல்லம் பறக்காது, தாயே ஊர்க்குரு விளாண்டாது, தாயே செட்டு பறக்காது, அம்மா நீ சிறுகுரு விளாண்டாது.
சொக்கன் தேவி வடக்குத்தியா ஏ தாயான வடக்குத்தியா ஏ உன்னுடைய பேரை சொன்னா ஏ சாம்பல் ஊருக்குள்ள வர ஏ சிட்டு பறக்காது ஏ திருகுருவில் ஆண்டாது
தாயே கண்டு நல்ல விரல் அதற்கு ஐவரிட மோதிரமா.
ஐவரண மோதிரமா
தாயே பத்து நல்ல விரல் அதற்கு பவன் பதித்த மோதிரமா.
ஏ பவன் பதித்த மோதிரமா
அவ காலில் மிஞ்சி குந்தி குந்தாங்கி குந்தாங்கி. அடுத்தபடியாக இன்னைக்கு ஒரு இனிப்பான செய்தி என்ன தெரியுமா?
என்னது
நம்மளுடைய மேடையில நம்மளுடைய வில்லிசைக்காக நம்ம எல்லாம் மாணவர்கள் உட்கார்ந்து வில்லு படிச்சுக்கிட்டு இருக்கீங்க எனக்கு கீழே.
என்னது என்னது? ஆமா ஆமா ஆமா, College students.
இதுக்கு அடுத்த தலைமுறையாக எனக்கும் இந்த வில்லிசையில ஆர்வம் உண்டு என்று எங்க சொந்த அக்கா மகளாகப்பட்ட இனியா இனியா பேரு பெயர்லயே இனிப்பு இருக்கு பத்தியா?
என்னது? ஆமா, யாரு? இனியா இனியா. ஆமா ஆமா,
இனியாங்க கூடிய எங்க அக்கா பொண்ணு என்னைய மாமான்னு சொல்லணும்.
சரி. ஆமா ஆமா, சரி.
அப்பேற்பட்ட பிள்ளை இன்னைக்கு வடக்குத்தி அம்மாவுடைய ஆலயத்துல நான் எப்படியாவது மொட மொத மேடை ஏறி அம்மாளுடைய புகழ பாட வருவேன்னு சொல்லி ஒத்த காலில் நின்னேன்.
ஆலயத்துல. ஆமா ஆமா, கண்டிப்பா.
அடுத்த தலைமுறை வில்லிசை பாடகி இனியா.
ஆமா ஆமா, அடுத்த மாதவி மாதவி.
ஆமா, அடுத்த தலைமுறை இளைய தலைமுறை மாதவியாக இந்த சுரண்டை மா நகரத்துல இருக்கக்கூடிய எங்க அக்கா மக இனியா அம்மா வடகுத்தி அம்மா ஆலயத்தின் வாயிலாக வடகுத்தி அம்மாவுடைய அருளால பெரிய வில்லிசை பாடகி வரப்போறாங்க.
ஆமா ஆமா ஆமா, இனியா. ஆமா, அருளால கண்டிப்பா நிச்சயம் வருவா.
இனியா அவர்களுக்கு எங்களுடைய பொன்குமார் வில்லிசை குழுவின் சார்பாகவும் நம்ம சுரண்டை சேனல் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாமளை வீடியோ எடுக்க வந்த இந்த நம்ம சேனல், அதாவது நம்ம சுரண்டை வில்லிசை சேனல் பன்னிரெண்டாயிரம் இருபதாயிரம் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்காங்க.
ஆமா, சார்பாகவும் சார்பாகவும் தெரிவித்துக் கொண்டு, ஆமா, நம்ம சுரண்டை. ஆமா ஆமா ஆமா, ஒரு லட்சம்.
நாளைக்கு இனியா படிக்கக்கூடிய பாட்டும் மேடையில் இருக்கக்கூடியதும் சுரண்டை முழுக்க சுத்தி வர போகுது.
ஆமா ஆமா, சுத்தி வரும் வரும்.
அந்த நம்ம சுரண்டை சேனல் அண்ணன் அவர்கள் என்ன விதமாக வாழ வேண்டும் தெரியுமா?
ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க ஐயா.
சாமி வாழ வேண்டும், வளர வேண்டும்.
வளர வேண்டும் ஆலே.
வடக்குத்தி அருளாலே எந்த முகம் போனாலும் தங்க முகமாக வேண்டும்.
ஓ ஓ இடங்கள் எல்லாம் இடங்கள் எல்லாம் வாழ வேண்டும்.
சென்ற சென்ற இடங்கள் எல்லாம் சென்ற சென்ற இடங்கள் அவர்கள் சிறத்து ஓங்கி வாழ வேண்டும்.
சென்ற சென்ற இடங்களெல்லாம் சிறப்புடனே வாழ வேண்டும்.
ஏ சுரண்டையில கொலுவிருக்கும் முக்கண்ணியா முப்புடாதி முப்புடாதி அருளாலே நம்ம சூரண்டை சேனல் நம்ம சூரண்டை சேனல் நாடு எங்கும் ஒளிர வேண்டும்.
ஓ கூடாதி அருளே ஓ சேனலோ வாழ வேண்டும். நம்ம சுரண்டை சேனலோ உலகமெல்லாம் ஒளிர வேண்டும்.
அம்பிகை வடக்குத்தி அம்மா அருளோடும் சுரண்டையை ஆளக்கூடிய சொக்கனாருடைய தேவி முப்புடாதி அம்மா அருளாலும் நம்ம சுரண்டை சேனல் ஆகப்பட்டது.
அருளோடும் அருளோடும். ஆமா.
இன்னும் லட்சக்கணக்கான மில்லியன் கணக்கான பாலோவர்ஸை எட்ட வேண்டும் என்று, சப்ஸ்கிரைபர்களை எட்ட வேண்டும் என்று அடுத்த தலைமுறை வில்லிசை பாடகி இனியா அவர்கள் வாயிலாகவும் நம்முடைய பொன்குமார் வில்லிசை குழு சார்பாகவும் அவர்களுடைய சேனல் வாழ்வாங்கு வளர வேண்டும் என்று அம்மனை பிரார்த்திக்கிறோம் ஐயா.
சரி. ஆமா ஆமா, கோடிக்கணக்கான சப்ஸ்கிரைபர்களை எடுத்து. ஆமா. ஆமா, குட்டி மாதவி வாயிலாகவும் சார்பாகவும் என்ன கண்டிப்பாகவும். ஆமா ஆமா ஐயா.